பாஜக ஒரு பக்கம் இந்துக்கள்லாம் ஓட்டு போடுங்கன்னு சொல்றதுக்கும், நீங்க வந்து கத்தோலிக்க மீனவர்கள் எல்லாரும் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றதுக்கும் ரெண்டுமே இப்ப மதவாதமா தானே நான் புரிஞ்சுக்கணும். பாஜகவும் காங்கிரசுமே தமிழகத்தை மாற்றாந்தாய் மனப்பான்மையோட நடத்துதுங்கிற தன்னால முடிஞ்ச அளவுக்கு இப்ப ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஆப்போசிட்டா பேசுற மாதிரி தோணுது. இதை நீங்க நம்பலையா அப்ப அவர் பேசுறது?
இல்ல, நாங்க அதை நம்பல. ஏன்னா ஒரு மீனவனை வேட்பாளரா நிறுத்துங்கன்னு நாங்களே இந்த பிரதான கட்சிகள்கிட்ட வச்ச கோரிக்கை, அதை வந்து அதிமுக கொடுத்திருக்கிறாங்க. காங்கிரஸ் காமராஜர் நிறுத்தின வேட்பாளரையே தோற்கடிக்கிறாங்க.
அதுக்கு பின்னாடி ஜாதி இருந்துச்சா?
ஜாதி தான் அதுக்கு பின்னாடி முழுக்க முழுக்க ஜாதி. ஏன்னா தொடர்ந்து நாங்க இந்த திமுக காங்கிரசுக்கு வாக்களிச்சிட்டு இருக்கிறோம். எல்லா தடவையும் நாங்க உங்களுக்கு வாக்களிச்சு உங்களை ஆட்சி அதிகாரத்துல உட்கார வைக்கிறோம். நீங்க உங்களுடைய கட்சியின் வேட்பாளர்களாக ஏன் மீனவர்களை அறிவிக்கிறது இல்ல?
வணக்கம் அன்பு நண்பர்களே, நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில ஒவ்வொரு அரசியல் கட்சியுமே பல்வேறு சமூகங்களுடைய வாக்கு வங்கிகளை குறிவச்சு காய் நகர்த்தவும் ஆரம்பிச்சுட்டாங்க. மீனவர் சமூக வாக்குகள் இந்த முறை எந்த பக்கம் திரும்ப போகுது? நெய்தல் மக்கள் இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர், மீனவ சமூகத்திலிருந்து காத்திரமான படைப்புகளை கொடுக்கக்கூடிய எழுத்தாளர், இப்படி பன்முகத்தன்மை கொண்ட குறும்பனை பெர்லின் அவர்களை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கோம். குறும்பனை பெர்லினை பொறுத்தவரை ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தலையும் யாருக்கு ஆதரிக்கணும் அப்படிங்கிறத நோக்கி கடற்கரை கிராமங்கள்ல பரப்புரையும் செய்யக்கூடியவர். வணக்கம் சார்.
வணக்கம்.
குறும்பனை பெர்லின் அவர்களை நான் ஒரு 10 ஆண்டுகள் செய்தியாளரா பார்த்த வரையில பெவிக்கால் போட்டு ஓட்டுன மாதிரி திமுக காங்கிரஸ் கூட்டணியை தான் கண்ணை மூடிட்டு ஆதரிக்கிறீங்க. இந்த முறை அந்த நிலைப்பாட்டுல ஒரு மாற்றம் உங்களுடைய பதிவுகள்ல பார்க்க முடியுது. அதுக்கு என்ன காரணம் முதல்ல?
இல்ல, ஏற்கனவே எங்களுக்கும் திமுகவுக்கோட ரொம்ப நெருக்கம் உண்டு. என்னன்னா சரக்கு பெட்டக மாற்று முனைய துறைமுகம் அந்த காலகட்டத்திலிருந்து, அதுக்கு முன்னாடி கூட முதல்ல எம்ஜிஆர் காலத்துல வந்து கடலோர மக்கள் முழுக்க முழுக்க எம்ஜிஆருடைய தீவிர ரசிகர்களாகவும் இரட்டை இலைக்கு வாக்களிக்கக்கூடியவர்களாகவும் இருந்தாங்க.
அதுல அந்த பாட்டெல்லாம் கூட இன்னைக்கு வந்தாலும் கடற்கரை கிராமத்துல பாடுவீங்க.
ஆமா, கரைமேல் பிறக்க வைத்தான் அந்த பாட்டெல்லாம். அப்போ அப்படி எம்ஜிஆரினுடைய பக்தர்களாக எம்ஜிஆருக்கு இதை இருக்கும்போது கூட எம்ஜிஆர் அடிமட்ட தொண்டர்களை ஆகாசத்துல வசதி பார்க்கக்கூடிய தன்மை உள்ள எம்ஜிஆர் ஒரு கடற்கரையில உள்ள ஒருத்தரை கூட ஒரு தலைவராக்கணும், எம்எல்ஏ ஆக்கணும் என்று நினைக்கவே இல்லை. இருந்தாலும் தொண்டர்கள் ஓட்டு போடக்கூடிய இயந்திரமாக இரட்டை இலைக்கு ஓட்டு போட்டிருந்தாங்க.
இல்ல, நம்ம அந்த எம்ஜிஆர் மேல அந்த குற்றச்சாட்டு அவர் இன்னைக்கு இல்ல. இருந்தாலும் நான் அதுக்கு ஒரு பதிலா ஒரு ஊடகவியலாளர்னா ஜேபிஆரோடலாம் அவர் இருந்த மிக நெருக்கம் அதெல்லாம் நம்ம தவற விட்டுறக்கூடாது இல்ல.
ஜேபிஆருக்கு அரசு அதிகாரத்துல பங்கு கொடுக்கல, அவருக்கு ஒரு ஒரு அடியாள் ஒரு அந்த மாதிரியான ஒரு இதுதானே வச்சிருந்தாங்களே தவிர மீனவ சமூகத்தை முன்னேற்றி எடுக்கிறதுக்கு அது ஜேபிஆர் கூட ஒரு மீனவ சமூகத்தினுடைய அடையாளமாக கூட பார்க்கல.
ஓகே,
அவருக்குடைய சொந்த நெருக்கம் அப்படின்னு உள்ளதுலதான் பார்த்தாங்க.
அதான் நட்பு, தனிப்பட்ட நட்பாயிருச்சுங்க. ஓகே,
அப்போ எம்ஜிஆருக்கு பிறகு திமுகவின் மேல மக்கள் போனாங்க. அதுல திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இந்த மாதிரியான ஒரு இதுல போச்சு.
குமரி மாவட்ட மீனவர்களுக்கும் அதிமுகவுக்கும் அப்ப அவ்வளவு பெரிய இடைவெளி அந்த காலத்துக்கு பின்பு உருவாயிருந்துச்சு அப்ப.
ஆமா ஆமா, அந்த அந்த மாதிரி தான் உருவாயிருந்தது.
ஓகே,
முன்னாடி திமுகவே கடற்கரையில திமுகவே கிடையாது. எங்களுக்கு விவரம் தெரிஞ்ச பிறகுதான் திமுக எம்ஜிஆருக்கு பிறகு மாற்று என்னன்னு தேடும் போதுதான் திமுக காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதை மாறி போச்சு. அதுல இருந்து திமுக காங்கிரஸ் அந்த அணி அவங்க கூட்டணியா இருக்கிறதுனால ஒரு ஒரு ஈர்ப்பு வந்துருச்சு. என்னன்னா பிஜேபியை தோக்கடிக்கணும் அப்படின்னு உள்ளதுல, ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துல மீனவர்களுக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ்னால ஏற்பட்ட காயங்கள், பலவிதமான இழப்புகள், பலவிதமான சங்கடங்கள், உயிர் பலிகள், அந்த இதுல இருந்து பிஜேபியில இருந்து பிஜேபி இருந்து நம்மளை காப்பாற்றுறதற்கான ஒரு ரட்சகராக திமுகவும் காங்கிரசும் கம்யூனிஸ்டும் வந்ததுனால எங்களுடைய எண்ணம் அப்படி மாறுச்சு.
இல்ல, அதனால நீங்க தொடர்ந்து நான் பார்த்த என்னுடைய பத்திரிகை அனுபவத்துல 10 ஆண்டுகளில் நீங்களே பல கடற்கரை கிராமங்கள்ல போய் பிரச்சாரம் பண்ணிருக்கீங்க. இந்த முறை அந்த நிலைப்பாடை மாத்திக்கிறதுக்கான காரணம் என்ன?
நான் தொடர்ந்து நாங்க இந்த திமுக காங்கிரசுக்கு வாக்களிச்சிட்டு இருக்கிறோம். எல்லா தடவையும் நாங்க உங்களுக்கு வாக்களிச்சு உங்களை ஆட்சி அதிகாரத்துல உட்கார வைக்கிறோம். நீங்க உங்களுடைய கட்சியின் வேட்பாளர்களாக ஏன் மீனவர்களை அறிவிக்கிறது இல்ல? மீனவர்களுக்கு ஒரு மீனவர் அணியில ஒரு பொறுப்பை கொடுக்குறீங்க. ஒரு ஒன்றியத்திலேயோ அல்லது ஒரு மாவட்டத்திலேயோ மாவட்ட செயலாளராக கூட உங்களால ஒரு பொறுப்பு கொடுக்க முடியல. ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டா கூட உங்களுக்கு திமுகவாலேயோ காங்கிரஸாலேயோ உங்களுக்கு மீனவர்களை வாய்ப்பு கொடுக்க முடியல. அப்போ நாங்க திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறோம். எப்பவும் நாங்க ஓட்டு போடக்கூடிய கருவிதானா? எப்பவும் நாங்க
இதுல நீங்க ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறதுனால நான் ஒரு ஊடகவியலாளர் நான் பார்த்து சொல்ல வேண்டியிருக்கு. காமராஜர் அமைச்சரவையிலேயே காங்கிரஸ் லூர்தம்மாள் சைமனை அமைச்சராக்கியிருந்தாங்க. முந்தைய கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய காலத்துல கூட ஈரா பெர்னார்டு சட்டமன்ற உறுப்பினரா மீனவர் சமூகத்துல இருந்து இருந்தார். அப்ப நீங்க இப்ப விமர்சிக்கிறதெல்லாம் சமகால திமுகவையா, சமகால காங்கிரஸியா, அல்லது ஆரம்ப காலத்துல இருந்தே அவங்க உங்களை ஓட்டு வங்கியை தான் பயன்படுத்தினதா சொல்லிட முடியும்?
இல்ல, ஆரம்ப காலத்திலே கூட காமராஜர் லூர்தம்மாள் சைமனை 1957 வேட்பாளராக நிறுத்தி அவங்கள ஜெயிக்க வச்சு அவங்கள மந்திரியாக்குனாங்க. 62ல காமராஜரே அந்த லூர்தம்மாள் சைமனை அந்த குளச்சல் தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவிக்கிறாங்க. காமராஜருடைய ஆட்சி அமைக்கிறோம்னு சொல்லிட்டு இருந்த காங்கிரஸ்காரங்களை என்ன பண்ணாங்கன்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய அப்போதைய மாவட்ட தலைவரை சுயேட்சையா களமிறக்கி காங்கிரஸ் வேட்பாளர், காங்கிரஸ் காமராஜர் நிறுத்தின வேட்பாளரையே தோக்கடிக்கிறாங்க.
ஓ, அதுக்கு பின்னாடி ஜாதி இருந்துச்சா?
ஜாதி தான் அதுக்கு பின்னாடி முழுக்க முழுக்க ஜாதி. ஏன்னா
இல்ல, அப்படி ஒரு லூர்தம்மாள் சைமன்கிறவங்க இன்னைக்கு ஒரு பெரிய அடையாளம். இப்ப நீங்க மீனவர்கள் மட்டுமே கொண்டாடுற தலைவர் அவரை நான் சுருக்கிட முடியாது. நம்ம மணக்குடி பாலத்துல போனா லூர்தம்மாள் சைமன் பாலம்னு நம்ம ஒரு போர்டை பாக்குறோம். இன்னும் சொல்ல போனா லூர்து மீன் அவங்களுடைய காலத்துல வந்தது. நகர்ப்புற அந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கு பெரிய அதிகாரங்கள் கொடுத்தவங்க லூர்தம்மாள் சைமன். அவங்களுக்கே இந்த நிலைதான் இருந்துச்சா?
அதான் அதுதான் அது அந்த அது ஜாதியினுடைய விளையாட்டு எந்த அளவுக்கு ஏறி இருக்கு அப்படின்னு உள்ளது. காமராஜர் அவ்வளவு பெரிய தலைவராக போற்றப்பட்ட ஒரு காமராஜர் அவர் நிறுத்துற ஒரு வேட்பாளரை அவர் கட்சியே, கட்சி தலைவரே, மாவட்ட தலைவரே சுயேட்சையாக நின்று அவங்கள தோக்கடிக்கிறாங்கன்னா அப்போ ஜாதியினுடைய உள் வீரியம் எந்த அளவுக்கு இருந்திருக்கணும் அப்படின்னு உள்ளது. ஈரா பெர்னாட ஒரு தடவை கலைஞர் அறிவிக்கிறாரு. ரெண்டாவது தடவை அறிவிக்கும் போது இதே ஜாதி தான், இது இந்த தொகுதியில திரும்பவும் இவர் இரா பெர்னாடு ஜெயிச்சிட்டாருன்னா அது மீனவர் தொகுதியாக மாறிடும் அப்படிங்கிறதுக்காக பெரும்பான்மை நாம இருக்கிறோம் பிற சமூகம், அதனால நம்ம வந்து ஈரா பெர்னாடை தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு களமிறங்கி தோக்கடிக்கிறாங்க. சமீபத்துல 2000 இது முட்டம் லாரன்ஸ் அவரை வேட்பாளராக நிறுத்துறாங்க.
அதிமுக ஒரு வேட்பாளர் லாரன்ஸ்
அதிமுக கட்சிக்காரங்களே ராத்திரி பணத்தை வாங்கிக்கிட்டு உறங்கிட்டாங்க. அவங்க தேர்தல் வேலைகளை எதுவுமே பார்க்கல. அதுலயும் உள்ளுக்குள்ளால ஜாதியினுடைய விளையாட்டு தான் இருந்தது. அப்போ இவங்கெல்லாம் எங்களுக்கு ஆதரவு அளிச்சான்னு சொல்றது எல்லாமே வெறும் வாய் பேச்சு தானே தவிர உணர்வு ரீதியா மீனவர்களுக்கான அரசியல் அங்கீகாரம் கொடுக்கணும்னு உள்ளதை யாரும் நினைச்சு கூட பார்க்கல. அதுதான் உங்களுடைய அந்த கேள்விக்கான பதிலாக கூட நான் வைக்கிறேன்.
சரி, இப்போ திமுக காங்கிரஸ் கூட்டணி உங்களை ஓட்டு வங்கியா பயன்படுத்துச்சுங்கிற குற்றச்சாட்டை முன் வைக்கிறீங்க. தொடர்ந்து இந்த முறை அதிமுகவுக்கு நீங்க ஆதரவுங்கிற நிலைப்பாடை நோக்கி நகர்றதுக்கு நீங்க நிலைப்பாடை முழுசா எடுத்துட்டீங்கிறத நீங்க தான் சொல்லணும். நீங்க நகர்றீங்கிறத நான் உங்களுடைய பேச்சுகள் மூலமா நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்க அதை நோக்கி நகர்றதுக்கான காரணம் ஒரு மீனவ வேட்பாளரை முன்னிலைப்படுத்துறது மட்டும்தானா, வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா?
இல்ல, நாங்க தொடர்ந்து திமுக எங்களுடைய முதல் சாய்ஸே திமுக காங்கிரஸ் கூட்டணி தான். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய மாவட்டத்துல கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில எங்களை அழிக்கிறதற்காக வந்திருக்கக்கூடிய பிஜேபி RSS அந்த வேட்பாளரை தோற்கடிக்க வேண்டிய ஒரே சக்தியும் பலமும் படைத்த கூட்டணி வந்து இந்தியா கூட்டணி. இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் உட்பட இந்தியா கூட்டணி தான் அதை தோற்கடிக்கிறதற்கு பலமான இது. இன்னைக்கும் எங்களுடைய ஆதரவு திமுக காங்கிரஸ் அணிக்கு தான் இருக்கு. நாங்க ஒவ்வொரு தேர்தல்லையும் ஒரு கடந்த 20 வருஷமா ஒவ்வொரு தேர்தல்லையும் அடுத்த முறை எங்களுக்கு எம்எல்ஏக்கு ஒரு மீனவனை வேட்பாளராக நிறுத்துங்க, அடுத்த முறை எம்பிக்கு ஒரு மீனவனை வேட்பாளராக நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னா தாரோம், நாளைக்கு தாரோம், அடுத்த நாள் தாரோம், அடுத்த வருஷம் தாரோம், அடுத்த தேர்தலுக்கு தர்றோம்னு சொல்லிட்டு 20 வருஷமா எங்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. கடைசியில நீங்க சட்டமன்ற தேர்தலுக்கு உங்களுடைய வேட்பாளராக நிறுத்த வேண்டாம், ஒரு ராஜ்யசபா எம்பிக்கான ஒரு வாய்ப்பை கொடுங்கன்னு சொல்லிட்டு அதிமுகலையும் கேட்கிறோம். அதிமுக ஆளும் போதும் கேட்டோம், திமுகலையும் கேட்டோம். அவங்களும் கடைசி நேரங்கள்ல இந்த தர்றோம் தர்றோம்னு சொல்லிட்டு போனாங்க. அதிமுக அதை கூட பரிசீலனை கூட பண்ணல. எங்களுடைய நாங்க இந்த பக்கத்துல டாப்கோபெட்டினுடைய சேர்மனா இருந்த சேவியர் மனோகரன், அந்த பக்கம் இணையம்புத்தந்துறை பஞ்சாயத்து தலைவராக இருந்த யூஜின், இவங்களெல்லாம் ஒரு ராஜ்யசபா எம்பிக்கான கேண்டிடேட்டா கொண்டு போய் நாங்க பேசுற நேரத்துல அதை அவங்க கவனத்திலே எடுக்காம அதிமுக தவிர்த்தாங்க. திமுக இப்ப தர்றோம் அப்ப தர்றோம்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய கத்தோலிக்க திருச்சபையினுடைய பேராயர்கள் ஆயர்கள் உட்பட எல்லாருமா ரெக்கமெண்டேஷன் பண்ணி சேசையா அப்போ இந்த சரக்கு பெட்டக மாற்று முனைய துறைமுகத்திற்கு எதிராக களத்துல நின்று இந்த தலைமுறை காத்த தலைவர் அப்படின்னு நாங்க போற்றக்கூடிய ஜேசையா 3 முறை குளச்சல் நகரசபையினுடைய சேர்மனா இருந்தவர். அவருக்கு வாய்ப்பு கொடுக்கிறோம்னு சொல்லி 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 கிட்ட கிட்ட கொண்டு நெருக்கிட்டு கடைசி நேரத்துல வாய்ப்பு கொடுக்காம மறுத்தாங்க.
இப்போ உங்களுடைய பார்வையில திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் எல்லாமே உங்களை சமபலமா சமமான அளவுல உங்களை ஏமாத்திருக்காங்க.
அதே மாதிரி
ஆனா இந்த முறை நீங்க அதிமுகவோட வேட்பாளர் மீனவருங்கிறதுனால நீங்க அவங்க நிலைப்பாடு எடுத்துக்கீங்க, அதுக்கு என்ன காரணம்?
ஏமாத்திருக்கிறாங்க. இல்ல, அதுல என்னன்னா இப்போ நாங்க கேட்டது மாதிரி இப்போதைக்கு இப்பவும் நாங்க திமுக காங்கிரஸுக்கு தான் கேட்கிறோம், உங்களுடைய வேட்பாளரா ஒரு மீனவரை நிறுத்துங்க அல்லது ஒரு ராஜ்யசபாவுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கிறோம். அவங்க இந்த ரெண்டுக்கும் எதுலையுமே பதில் சொல்லல. ஆனா அதிமுக ஒரு மீனவரை வேட்பாளராக நிறுத்த முன்னாடி அறிவிச்சுட்டாங்க.
ஆமா, இன்னும் தேர்தல் தேதியை அறிவிக்கிற முன்னாடி அவங்க அறிவிச்சுட்டாங்க.
ஆனா இது வெளியில பேச்சு என்ன வருது, திமுக காங்கிரஸ் அணியை வெற்றி பெற வைக்கக்கூடிய, வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய வாக்கு கடற்கரை மக்கள்கிட்ட இருந்துதான் இருக்கு, மீனவ மக்களினுடைய வாக்கு தான் இவங்களை வெற்றி பெற வைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கிற நேரத்துல இந்த தேர்தல் ஒண்ணு அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே அதிமுக இப்படி ஒரு குட்டியை விட்டு ஆழம் பார்க்கறது மாதிரி கடற்கரையில உள்ள ஒரு மீனவனை விட்டுட்டு மீனவர்களுடைய வாக்குகள் காங்கிரசுக்கு திமுகவுக்கு போக விடாம தடுத்து பிஜேபி ஜெயிக்க வைக்கிறதற்கான ஒரு நாடகம் இதுக்குள்ளால இருக்கோ அப்படின்னு உள்ளது மாதிரியான ஒரு விமர்சனங்கள் வெளியில போயிட்டு இருக்கு. ஆனாலும் நாங்க இது கேட்ட கோரிக்கை, ஒரு மீனவனை வேட்பாளரா நிறுத்துங்கன்னு நாங்களே இந்த பிரதான கட்சிகள்கிட்ட வச்ச கோரிக்கை, அதை வந்து அதிமுக கொடுத்திருக்கிறாங்க, நிறைவேற்றி இருக்கிறாங்க. அதனால ஒரு மீனவ வேட்பாளருக்கு நாங்க எங்களுடைய ஆதரவை கொடுக்கிறோம் அப்படின்னு உள்ள நிலைப்பாடு தான் இன்னைக்கு. இப்பவும் நாங்க திமுக காங்கிரஸ் கேட்கிறோம், நீங்க ஒரு ராஜ்யசபா எம்பிக்கான ஒரு மீனவர் வேட்பாளரை ஒரு உத்தரவாதப்படுத்துறீங்கன்னா எங்களுடைய பார்வை உங்களோட தான் இருக்கும், இந்தியா கூட்டணியோட தான் இருக்கும் அப்படின்னு உள்ளதான் எங்களுடைய நிலைப்பாடு.
சார், இப்போ அதிமுக ஒரு மீனவர் வேட்பாளரை விடுது, அதே நேரத்துல திமுக உத்தரவாதப்படுத்துதுன்னு சொல்றீங்க. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் அவங்களை நம்பி ஏமாந்தவங்க நீங்க. இப்ப ராஜ்யசபா வந்து உடனடியா இப்ப யாரையும் நியமிக்க முடியாது, அது காலியாகணும். அந்த இடம் காலியாகிறப்ப ஒருத்தர் போய் நியமனம் செய்வாங்க. சோ மீண்டும் ஒரு உத்தரவாதம் கொடுத்துட்டு உங்களை ஏமாத்த மாட்டாங்கன்னு என்ன நம்பிக்கை?
இல்ல, நாங்க இது மாதிரி 3 தடவை ஏமாந்துட்டோம். இருந்தாலும் ஒரு நப்பாசை என்ன எங்களுக்கு
இல்ல சார், இப்ப நீங்க கடலுக்கு போறீங்க, தொழிலுக்கு போறீங்க, வலை வீசுறீங்க, மீன் கிடைக்கலன்னா ஏமாந்துட்டீங்க, அடுத்த முறையில போய் மீனை பிடிச்சிடலாம். அரசியல் வந்து 5 வருஷம் நீங்க காத்திருக்கணுமே, அந்த காத்திருக்கிறதுக்கு தயாரா தான் இருக்கீங்களா?
அதுதான் அதுதான் அது அதாவது என்னன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இதுல வந்து எங்களை சாகடிக்கிறதுக்காக ஒரு RSS BJP இருக்குது. இவங்களை வரவிடாம தடுக்கிறது
இல்ல, நம்ம அந்த குற்றச்சாட்டை வந்து இப்ப அவங்க இல்ல இருந்தாலும் நான் அவங்க குரலா அதனால நான் கேட்க வேண்டியிருக்கு. அப்படி நேரடியா அந்த குற்றச்சாட்டை நம்ம ஒரு கட்சி மேலேயே பகிரங்கமா சொல்லிட முடியுமா? ஏன்னா உங்களுக்கு வந்து கடற்கரோர கிராமங்கள்ல இப்ப முன்ன எப்போதும் இல்லாத அளவுக்கு கடற்கரைகள்ல பாஜக வேலை செய்யறவங்க உருவாயிருக்காங்க. பொன் ராதாகிருஷ்ணன் தலைமையில பாஜக இணைகிற மீனவர்களை நம்ம செய்தி குறிப்புகள்ல பாக்குறோம். அப்ப ஏதோ கடற்கரைக்குள்ள அவங்க ரியாக்ட் பண்றாங்கன்னு தானே புரிஞ்சுக்கணும் நம்ம.
அதுதான் அது திருதராஷ்டிர ஆலிங்கனம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எங்களை அணைச்சு அழிக்கிறது. இதுதான் அவங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய. தாயும் பிள்ளையுமாயிருந்த கடற்கரை மக்களையும் சமவெளி சமூக மக்களையும் இந்து மக்களையும் கிறிஸ்தவ மக்களையும் பிரிச்சு ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சியை ஏற்படுத்தி ஒரு வெறுப்பு அரசியலை உருவாக்கி மோத விட்டு போலீஸ் துப்பாக்கி சூடு நடத்தி எங்களுக்கு எங்களுடைய 7 உயிர்களை இழக்க வச்சு வீடுகளை இடிச்சு எங்களை எல்லாம் நாசப்படுத்தி கோயில்களை பள்ளிக்கூடங்களை உடைச்சு இந்த மாதிரி எல்லாம் செய்த ஒரு அமைப்பு இன்னைக்கு ஏதோ மீனவர்கள் மேல கரிசனையோட வருதுன்னு சொல்லிட்டு நாங்க ஏத்துக்க முடியாது.
சார், நான் இன்னொரு விஷயம் கூட நீங்க மீனவர்ங்கிறதுனால உங்கள்கிட்ட அதை கேட்கலாம்னு நினைக்கிறேன் சார். மோடி பொறுப்பேற்றதுக்கு பின்பு கடற்கரைகள்ல வந்து நம்ம அந்த அந்நிய நாட்டு துப்பாக்கி சூடுல உயிரிழப்புலாம் கடுமையா குறைஞ்சிருக்கு அப்படின்னு முன் வைக்கிறாங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க? அப்ப அதெல்லாமே ஒரு சாதனை தானே, அந்த ஆட்சியோட மீனவர்களுக்கு செய்த சாதனையா தானே அதை நம்ம பார்க்கணும்.
இதுல அதாவது அந்த மோடி அரசு ஒரு மிகப்பெரிய வலுவான ஒரு அரசு, இந்தியாவை வல்லரசாக மாற்றுறதுக்கான கொண்டு போகக்கூடிய அரசு அப்படின்னு சொல்லிட்டு இனி ஒரு உயிரிழப்பு கூட இலங்கை இராணுவத்தினால நடக்காது அப்படின்னு சொன்ன அரசு இனி ஒரு படகை கூட கைது செய்து ஒரு படகை கூட பறிமுதல் செய்ய மாட்டோம், ஒரு மீனவனை கூட கைது செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்ன ஒரு அரசு இன்னைக்கு எத்தனை பேர் அதுக்கு பிறகு கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்கன்னு உள்ளது கூட உண்டு. ஏதோ அதுக்கு பிறகு அவர் வந்த பிறகு எந்த மீனவரும் சாகலன்னு உள்ளதோ, எந்த படகும் குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்குங்கிறாங்க.
ஆனா ஒரு சில சமயங்கள்ல அவங்க அரசியலுக்காக இலங்கை ராணுவம் பிடிச்சிட்டு போகக்கூடிய போட்டை ஒரே நாள்ல கூட மீட்டு கொண்டு வர முடியுது. இன்னும் மாசக்கணக்கில் உள்ள கிடக்கிறவனும் அந்த அவனுடைய இவங்க மோடி வந்த பிறகுதான் மீனவர்கள், தமிழக மீனவர்களுடைய படகுகளை இலங்கை ராணுவம் வந்து சீஸ் பண்றது, அதை லேலம் விடுறது, உடைக்கிறது, அப்படிப்பட்ட சம்பவம் நடக்குது. இதுக்கு முன்னாடியாவது படகுகளையும் மீனவர்களையும் திரும்ப விட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க மேல கஞ்சா கேஸ் போட்டு அவங்கள காலம் முழுக்க சிறையிலே போடுறது, அந்த படகுகளை வந்து அவங்க அங்க லேலம் போட்டு விற்கிறது, கடலுக்குள்ளால அந்த படகுகளை வந்து பாரு அந்த மாதிரி இது செயற்கை பாரு இதுகளுக்கு பண்றது, இப்படிப்பட்ட நிலைமை வந்து இருந்த இவங்களுடைய வாய்ப்பையும் பறிக்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் அது மோடி அரசு வந்து பண்ணினது.
லாண்ட் ஆர்டர்ல அங்க அரெஸ்ட் பண்றாங்க.
அதே மாதிரி மோடி அரசு எங்களுக்கு பல வாக்குறுதிகள் கொடுத்தது. மீனவர்களை நாங்க அப்படி மாத்துவோம், குஜராத்ல மோடி அந்த மாதிரி மீனவர்களுக்கு பண்ணாருன்னு. இங்க வந்து என்ன பண்ணி இருக்கிறாங்க, மீனவர்களை ஒரு பழங்குடியினர் பட்டியல்ல சேர்க்கணும்னு சொன்னா 10 வருஷமான பிறகும் மோடியால அதை செய்ய முடியல அப்படின்னு உள்ள ஒரு கேள்வி வரும்போது நாங்க அதை என்ன பாக்குறது? அது மட்டும் இல்லாம கடலோரத்துல இவங்க இன்னைக்கு பிஜேபி பாஜகவினுடைய கட்சிகளை எல்லாம் தொடங்குறாங்க. அது எங்க ஊர்ல புறக்கணிக்கப்பட்ட புறந்தள்ளப்பட்ட ஒரு சமூக விரோத செயல்களில் ஈடுபடக்கூடிய ரவுடிசம் பண்ணக்கூடிய இந்த மாதிரியான ஆட்களைத்தான் அவங்க வந்து அந்த கட்சியில சேர்க்கிறாங்க. சேர்த்துக்கிட்டு அவங்களுக்கு லோனு கொடுக்கறது, ஒரு வாகனத்துல போகும்போது ஹெல்மெட் வைக்கலன்னா போலீஸ் பிடிச்சாங்க மத்திய அமைச்சருக்கே போன் பண்ணி அவனை விட வைக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை பண்றது. நீ எவ்வளவு வேணாலும் ஊர்ல அடிவை, நாங்க கேஸ் நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அப்படி ஊர்கள்ல ஒரு மோதல் போக்கை உருவாக்குறது. இப்படித்தான் அவங்க கட்சி வளர்த்துட்டு இருக்கிறாங்க.
இதை நமக்கு அனுமதிக்க முடியாது.
சார், இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க ஒரு அழகான ஒரு பாயிண்ட் குறிப்பிட்டீங்க சார். நாங்க இன்னைக்கும் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆதரிக்க தயாரா இருக்கோம், ராஜ்யசபா உறுப்பினரை எங்களுக்கு தரணுங்கிறீங்க. வாக்குறுதி கொடுத்துட்டு தரலைன்னா மீண்டும் ஒரு ஏமாற்றம் வந்துருச்சுன்னா என்ன செய்வீங்க?
நாங்க பசலியான மிஸ் பண்றதுன்னு சொல்லல. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து அதிமுக இதுவரைக்கும் பாஜகவோட இருந்த ஒரு கட்சி. இன்னைக்கும் அவங்களுடைய தலைமை பாஜகவை விமர்சனம் பண்ணாம இருக்கக்கூடிய கட்சி.
இல்ல, இப்ப சமீபத்துல கூட ராமர் கோயில் பத்தி அவர்கிட்ட கேட்டப்ப ஒரு ஆலயம் கட்டினா எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவோட பொதுக்குழு கூட்டத்துல பாஜகவும் காங்கிரசுமே தமிழகத்தை மாற்றாந்தாய் மனப்பான்மையோட நடத்துதுங்கிற தன்னால முடிஞ்ச அளவுக்கு இப்ப ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஆப்போசிட்டா பேசுற மாதிரி தோணுது. இதை நீங்க நம்பலையா அப்ப அவர் பேசுறது?
இல்ல, நாங்க அதை நம்பல. ஏன்னா கோயிலுக்கு போறீங்களா, ராமர் கோயில் கட்டுறாங்களா, அங்க போய் கும்பாபிஷேகத்துக்கு போறீங்களான்னு கேட்டா எனக்கு கால்வலி, கால்வலி ஒத்துழைச்சா நான் போவேன் அப்படின்னு உள்ளது மாதிரியான ஒரு இதை சொல்லக்கூடியவர் இன்னைக்கு சிறுபான்மை மக்கள்கிட்ட ஏதோ ஒரு ஏமாற்றுக்காகத்தான் இந்த மாதிரி சொல்றாரோ அப்படின்னு உள்ளதுதான் சிறுபான்மை மக்கள் எங்களுக்கு இருக்கிறது. ஏன்னா நேற்றைக்கு வரைக்கும் அவங்களோட குலாவிற்று அவங்களுடைய வழக்கு விஷயங்களுக்காக இன்னைக்கு பம்மி பம்மி வேலை செய்யக்கூடிய ஆட்களினுடைய இதை வச்சுக்கிட்டு நாங்க இவங்க பின்னால போறது வந்து கானல் நீர்ல குதிரை ஓட்டுறது மாதிரியான ஒரு மண் குதிரையை ஓட்டுறது மாதிரியான ஒரு நிலைதான். இருந்தாலும் மீனவர் ஒருவரை வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் எங்களுடைய பார்வை அவங்க மேல திரும்புதே தவிர அதை பார்க்கவே சேரும்.
அதனாலதான் உங்களை பார்க்கவே செய்யறவங்க. ஓகே,
என்ன இல்லைன்னா அந்த பார்வையே இருக்காது. முழுக்க முழுக்க திமுக காங்கிரசுக்கு தான் நாங்க களம் இறங்கி வேலை செய்வோம். எந்த எதிர்பார்ப்பும்.
உங்க ஓட்டு எவ்வளவுதான் இருக்கு சார் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி?
கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில வந்து இப்போதைக்கு அவங்க 15 லட்சம் ஓட்டு கன்னியாகுமரி பார்லிமெண்ட் தொகுதி, அதுல மீனவர்களுடைய ஓட்டு 1,45,000 இப்படி ஒரு கணக்கு போடுறாங்க. ஆனா உண்மை அது அல்ல. உண்மையான கணக்கெடுப்பு என்பது 3 லட்சத்துக்கு அதிகமான ஓட்டு கடலோர பகுதியில இருக்கு. 70,000 ஓட்டு நீரோடி வரைக்கும் இருக்க 3 லட்சம் ஓட்டு இருக்கு.
ஆரோக்கியபுரம் முதல் நீரோடி வரை இருக்கக்கூடிய மீனவ கிராமங்கள்ல 3 லட்சம் ஓட்டு இருக்கா?
எப்படின்னா இன்னைக்கு அவங்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த வாக்காளர் இதுல வந்து இப்போ வெளியிட்ட வாக்காளர் பட்டியல் 15 லட்சத்தி சம்திங் ஓட்டு இருக்கு. அதுல மீனவர்களுடைய ஓட்டு 1,45,000 சொல்றாங்கன்னா கடற்கரையில உள்ள வாக்குச்சாவடிகளினுடைய வாக்குகளினுடைய மொத்த மதிப்பை மட்டும்தான் அவங்க சொல்றாங்களே தவிர கடற்கரையில மக்கள் உள்நாட்டு பகுதிகளில் வந்து வாக்குச்சாவடிகள்ல வாக்களிக்கிற வேற பூத்து இருக்கு.
பூத்து வேற இடத்துல இருக்கும், ஊர் வேற இடத்துல இருக்கும்.
இப்ப குறும்பனையை பாத்தீங்கன்னா குறும்பனையில பாலப்பள்ளம் பேரூராட்சியில 5 பூத் இருக்கு கடற்கரை மக்களினுடைய குறும்பனை மக்களினுடைய ஓட்டு.
ஓகே
அதுல 2 பூத்து மட்டும்தான் குறும்பனை கடற்கரையில உள்ள பள்ளிக்கூடத்துல இருக்கு.
ஓகே,
மீதி 3 பூத்து ஆலஞ்சி அந்த பகுதிகளில் இருக்கு. அப்போ அங்க 25% இருந்து 65% மக்கள் வந்து அந்த பூத்துல ஓட்டு போடுறாங்க. ஆனா அந்த 3 பூத்தினுடைய ஓட்டு என்ன வருது? ஆலஞ்சி ஓட்டாக மாறி மீனவர்கள் அல்லாத ஓட்டு அப்படி அது மாதிரி குளச்சல்ல பாருங்க, குளச்சல்ல 24 வார்டுலையும் மீனவர்களுடைய வாக்கு இருக்கு.
ஒரு பொது சமூக வாக்கா அது கணக்குல எடுக்கிறது
ஆனா 6-6 வார்டுல உள்ள வாக்குகளை மட்டும் மீனவர் வாக்குகளா கணக்கெடுத்துட்டு மற்ற வாக்குகள் மீனவர் அல்லாத வாக்கு. இது மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய கடற்கரை முழுக்க மீனவர்களுடைய வாக்குகளை குறைத்து மதிப்பிடுவதற்காகவே இந்த மாதிரியான ஒரு வேலைகள் நடக்குது. மீனவர்கள் கடற்கரை வாக்குச்சாவடிகளை தவிர்த்து உள்நாட்டு பகுதிகளில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடிகளுடைய மீனவர்களுடைய வாக்குகளை தனியாக பிரித்து அதை சேர்த்தா 3 லட்சத்துக்கு மேல வாக்கு வருது. அதே மாதிரி உள்நாட்டு மீனவர்கள் 70,000 மக்கள் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இதை பார்த்தா 3,70,000 வாக்குகள் மீனவர்களுடைய வாக்குகளே இருக்கு. 22%.
இல்ல, அவங்க எல்லாம் ஒரு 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 முகமா தான் வாக்களிப்பாங்கிறத எப்படி உத்தரவாதப்படுத்துறீங்க?
இல்ல, நாங்க இதுவரைக்கும் மீனவருடைய வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு இதுவரைக்கும் எங்களுக்கு ஒரு அனுபவம் இல்லை. ஆனா இப்போ மீனவ வேட்பாளர் இருக்கிறதுனால ஒருமுகமாக வாக்களிக்க வேண்டிய ஒருங்கிணைப்பு வேலைகளை நாங்க செய்வோம். ஒருங்கிணைப்பு வேலைகளை நாங்க செய்வோம்.
இப்ப பெர்லின் அண்ணன் நீங்க வந்து ரொம்ப குழம்பி இருக்கீங்க, எங்களையும் குழப்புறீங்க. ஒரு பக்கம் திமுக காங்கிரஸ் கூட்டணியை எதிர்பார்க்கறீங்க, இன்னொரு பக்கம் ஒரு வேட்பாளரை ஒருங்கிணைக்கவும் செய்ய வேண்டியிருக்கு. ரொம்ப குழப்பமா இருக்கு இது எனக்கு.
இது என்ன எங்களுக்கு
ஏன்னா எனக்கு எந்த தெளிவும் கிடைக்கல, பார்வையாளருக்கு அப்ப கிடைச்சிருக்காது இல்ல, அதனாலதான் நான் கேட்கறது.
இதுல எங்களுக்கு நாங்களே குழம்பி போய் தான் இருக்கிறோம். என்னன்னா இது உண்மையை ஒத்துக்கிட்டாகணும். என்னன்னா இதுவரைக்கும் நாங்க கேட்டு இந்த அரசியல் கட்சிகள்னால கிடைக்கல, ஏமாற்றம் தான் கிடைத்தது அப்படின்னு உள்ள ஒரு இதுல வந்து ஒரு விடிவெள்ளி போல ஒரு ஒரு ஒளி தெரியுது. அந்த ஒளியை தேடி நாங்க போறதுக்கு இது பண்றோம். என்னன்னா இப்போ அதுக்கான விமர்சனம் என்ன வருதுன்னா, இது அதிமுக பசலியானுக்கு அந்த ஏடிஎம்கே அந்த எம்பி வேட்பாளருக்கு போடக்கூடிய ஓட்டு பிஜேபியை வெற்றி பெற வைப்பதற்கான ஓட்டு
இல்ல, அதுலதான் நான் ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். இப்போ உங்கள்கிட்ட நீங்க சொல்ற மாதிரி 3.75 லட்சம் ஓட்டு இருக்குன்னா பிஜேபி எப்படி வெற்றி பெறும்? அவங்ககிட்ட ஒரு 3.75 லட்சம் ஓட்டு தான் பிஜேபி ஒவ்வொரு தேர்தலையும் கடந்த காலத்துல எடுத்திருக்காங்க. நீங்க உண்மையிலே வாக்குகளை ஒருங்கிணைப்பீங்கன்னா 3.75 லட்சம் ஓட்டு மீனவர்கள் சமூகத்துல இருந்தே அவருக்கு வந்துடும், வெளியே இருக்கிற அதிமுக ஓட்டு வரும்ல. அந்த பார்வை வந்து எப்படி புரிஞ்சுக்கணும்?
இல்ல. இதைத்தான் நாங்க இப்ப என்ன பண்றோம்னா இது மாதிரியான இந்த பார்வையோட தான் இப்ப 3.75 லட்சம் ஓட்டு இருக்குன்னா எப்படியும் ஒரு 2.5 லட்சம் 2.75 லட்சம் ஓட்டு போலாகும்.
போலாகும். மற்றவங்க கடற்கரையில கடல் தொழிலுக்கு போயிருப்பாங்க.
போலாகும். இதுல கட்சி ஓட்டுன்னா ரொம்ப மைனாரிட்டியா தான் கட்சி ஓட்டு போகும். பிஜேபிக்கு அங்க ஓட்டே கிடையாது. ஏதோ ஒரு பூத்துக்கு 10-20 ஓட்டு அந்த மாதிரியான ஒரு இதுதான் வரும். இதைத்தான் நாங்க என்ன பார்க்கிறோம்னா, இதுவரைக்கும் நாங்க மீனவ வேட்பாளருக்கு ஓட்டுகளை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை நாங்க செய்யல. இதுதான் எங்களுடைய முதல் அனுபவம். இதுவரைக்கும் நாங்க கடலோர பகுதிகளில் வந்து திமுக காங்கிரசுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு தான் எல்லா மக்களையும் ஒருங்கிணைச்சிருக்கோம். ஊர் கூடி முடிவெடுப்போம், கத்தோலிக்க திருச்சபை முடிவெடுப்போம், அப்படியெல்லாம் பண்ணிருக்கோம்.
நான் இதுல ஒரு சந்தேகம் கேட்டுக்கிறேன். பாஜக ஒரு பக்கம் இந்துக்கள்லாம் ஓட்டு போடுங்கன்னு சொல்றதுக்கும், நீங்க வந்து கத்தோலிக்க மீனவர்கள் எல்லாரும் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றதுக்கும் ரெண்டுமே இப்ப மதவாதமா தானே நான் புரிஞ்சுக்கணும். நான் ஒரு ஊடகவியலாளரா கேட்கிறேன்.
நாங்க இதை எப்படி பார்க்கிறோம்னா பாதிக்கப்பட்ட மக்களினுடைய குரலாக பார்க்கிறோம். ஒரு குரலற்ற ஒரு சமூகம், குரலற்ற சமூகம் என்னைக்கும் அந்த குரலற்று விளிம்பு நிலையிலே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரத்துல பங்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கூடிய ஒரு ஒரு அதை கெஞ்சக்கூடிய ஒரு நிலைமையில தான் இன்னைக்கு கடலோர மக்கள் இருக்கிறாங்க. நீங்க வேட்பாளர் அந்த சட்டமன்றத்துக்கு வேட்பாளராக நிறுத்திட்டு நீங்க பெரும்பான்மை சமூகம் ஓட்டு போடலைன்னா அவங்க ஜெயிக்க முடியாது. வெறும் மீனவ வாக்குகளை மட்டும் வச்சு ஜெயிக்க முடியாது. இது மட்டும் இல்லாம கன்னியாகுமரி மாவட்டம் சட்டமன்றத்துல இந்த 3.75 லட்சம் ஓட்டும் 6 தொகுதியில துண்டாடப்பட்டிருக்கு.
பரவி இருக்கு
6 தொகுதியில துண்டாடப்பட்டிருக்கு. அதனால மீனவர்களுடைய ஒட்டுமொத்த ஓட்டம் வந்தா கூட மீனவர்கள் வெற்றி பெற முடியாது. இதுல மற்ற மக்களினுடைய சட்டமன்ற தொகுதியில மற்ற மக்களினுடைய ஓட்டுகளும் வேணும்.
சட்டமன்ற தொகுதியில
இதுல எங்களுக்கு என்ன இதுன்னா, இப்ப நீங்க சொல்றது மாதிரி இது ஒரு ஒரு நாங்க மத உணர்வோட தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. நாங்க இதுவரைக்கும் மத உணர்வோட எந்த காரியங்களும் பண்ணல. இதுவரைக்கும் நாங்க பிஜேபியை தோற்கடிப்பதற்காக திமுக காங்கிரசுக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு உள்ளதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருந்தது. அதை அந்த பணிகளை தான்
வழக்கமா எல்லாரும் வெற்றி பெறணும்னு சொல்லி ஓட்டு போடுவாங்க. நீங்க ஒருத்தர் தோல்வி அடையணும்னு சொல்லி ஓட்டு போட்டிருக்கீங்க.
அதுதான். அதாவது இது இவங்க தோல்வி அடைய வைக்கணும்னு சொன்னா வெற்றி பெற வைக்கக்கூடிய ஆளு யாரு? பலசாலி. இவரை தோக்கடிக்கணும்னு சொன்னா நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டு பிஜேபியை தோக்கடிக்க முடியாது.
இப்ப கடற்கரைகள்ல நாம் தமிழர் வேகமா பரவிட்டு தானே சார் இருக்கு?
கடற்கரையில அதாவது எம்ஜிஆர் காலத்துல எப்படி அதிமுக பரவுச்சோ அது மாதிரி இப்போ நாம் தமிழர், இந்த நாம் தமிழர் கூட அது ஒரு விதையா இருந்து ஊனப்பட்ட நேரத்துல மீனவ இளைஞர்கள் தேவைப்பட்டாங்க. மீனவ இளைஞர்கள் வேக வேகமாக வந்து சீமானுடைய பேச்செல்லாம் கேட்டுட்டு ரொம்ப ஆவேசமா உள்ள இறங்கி வந்தாங்க. இன்னைக்கு 3 தலைமுறை கடந்தாச்சு. பழையவன் ஒருத்தனையும் காணல, அதுக்கு பிறகு புதுசா கொஞ்சம் வருவான், அவனை காணல. இதுதான் அதுதான் வருது.
அடுத்தடுத்த இளம் தலைமுறை வாக்காளர்கள் மட்டும் இருக்காங்க.
ஏதோ ஒரு பேச்சு கவர்ச்சியினால வருதே தவிர இந்த இப்போதைக்கு என்ன வருதுன்னா, அந்த நேரத்துல எல்லாம் குளச்சல் தொகுதி, கிள்ளியூர் தொகுதி, இங்க கன்னியாகுமரி தொகுதி, எல்லா தொகுதியிலையும் மீனவ வேட்பாளரை தான் நிறுத்தினாங்க. இப்போ அப்படி இல்லை. இப்போ வேற வேற சமூகத்து வேட்பாளர். ஏன்னா அவங்க கட்சி வளர்த்துறதுக்கு தான் மீனவன் தேவை. எம்ஜிஆர் காலத்துல கட்சியை வளர்த்துறதுக்கு மீனவன் எப்படி தேவைப்பட்டானோ அது மாதிரி சீமானுக்கு கட்சியை வளர்த்துறதற்காகத்தான் மீனவர்கள் தேவைப்படுறாங்க. அவங்களும் அடுத்தடுத்து பார்த்து பார்த்துட்டு அவங்களும் கடந்து போயிட்டு இருக்கிறாங்க. இதுதான் அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு. அவங்க ஒரு தொகுதிக்கு 10,000 ஓட்டு அந்த மாதிரியான வாங்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருக்கிறாங்க. இளைஞர்களினுடைய அந்த ஒரு எதிர்பார்ப்பினுடைய இதா நடந்துகிட்டு இருக்கு.
சார், இப்போ பாராளுமன்ற தேர்தலுக்கு 3 மாதங்கள் மட்டும்தான் இருக்கு. கடைசியா இப்ப கடற்கரை மீனவர்கள் எதை நோக்கி இருக்கீங்க? என்ன இலக்கு?
எங்களுக்கு அதிகாரத்துல பங்கு வேணும். அதுல திமுக காங்கிரஸ், திமுக வந்து ராஜ்யசபா இது கொடுக்கணும். காங்கிரஸ் அடுத்த தடவை சட்டமன்றத்துல 3 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கு அவங்களுக்கு. அதுல ஒருத்தரை வந்து மீனவ வேட்பாளரை அவங்க நிறுத்தணும், அவங்க கட்சி சார்பில் நிறுத்தணும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை ஏத்துக்கிட்டாங்கன்னா நாங்க இதுவரைக்கும் நடந்தது மாதிரி திமுக காங்கிரசுக்கு வாக்களிப்போம், அல்லது இப்போ அதிமுக நிறுத்தி இருக்கக்கூடிய பசலியானுக்கு, இது என்ன நாங்க இது பசலியானுக்கு போடக்கூடிய ஓட்டு பிஜேபி அப்படி அல்ல, நாங்க பிஜேபியை தோற்கடிக்கிறதுக்கு இன்னைக்கு பசலியான வெற்றி பெற வைக்கிறதற்கான அனைத்து வியூகங்களையும் வகுப்போம். எல்லா மீனவர்களுடைய ஓட்டுகளையும் ஒருங்கிணைச்சு மீனவருக்கு போட வைப்போம். அதிமுக இதுவரைக்கும் நிறைய பலவீனங்கள் இருக்கலாம். உள்ளாட்சி தேர்தல்கள்ல மற்ற தேர்தல்கள்ல வந்து மீனவ வேட்பாளர்களுக்கு அவங்க கட்சிக்காரங்களே ஓட்டு போடாம இருந்த அனுபவங்கள் எல்லாம் உண்டு. அது மாறி ஒட்டுமொத்த அதிமுக காரங்களும் இந்த மீனவ வேட்பாளருக்கு இரட்டை இலை சின்னத்துல வாக்களிக்கக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்குறது, சிறுபான்மை மக்களினுடைய ஓட்டுகள், தலித்து மக்களினுடைய ஓட்டுகளை ஒருங்கிணைக்கிறது, அதன் மூலமாக அந்த அதிமுக நிறுத்தக்கூடிய மீனவ வேட்பாளரை வெற்றி பெற வைக்கிறது அப்படின்னு உள்ளதான் எங்களுக்கு. நாங்க இன்னும் திமுக காங்கிரஸ் வெற்றி பெற வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கிறதல்ல, எங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பை வெற்றிகரமான வாய்ப்பாக பயன்படுத்துறதற்கான வேலைகளை நாங்க செய்வோம்.
ரொம்ப நன்றி சார், நிறைவான நேரத்தை ஒதுக்குறீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.